வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். பொங்கல் பண்டிகை வர இருக்குது. நிறைய பேர் ஊருக்கு போகிறதுக்காக ஏற்கனவே ரயில்களில் டிக்கெட்டை முன்பதிவு பண்ணியிருப்பீங்க. ஆனால் கடைசி நேரத்தில் அன்ரிசர்வ்டு ட்ரெயினில் அன்ரிசர்வ்டு டிக்கெட்டில் பயணிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக சிறப்பு ரயில்களும் அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த வட்டம் அறிவிக்கப்பட்ட ரயில்களில் பெரும்பாலான ரயில்கள் ஏசி ரயில்கள். நம்ம ஏசி ரயில்களை பற்றி பார்க்க போகிறது இல்லை. எப்பயுமே நம்முடைய சேனலினுடைய முக்கியமான நோக்கம் சிறப்பு ரயில்களில் அன்ரிசர்வ்டில் பயணிக்கக்கூடியவர்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த தகவல்களை நம்ம கொடுத்துட்டு வரோம். அந்த வகையில் நான்கு சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நான்குமே முற்றிலும் முன்பதிவு செய்யப்படாத ரயில்லாம் கிடையாது. முன்பதிவு செய்த பெட்டிகளும் இருக்கிறது. அதை தவிர்த்து அன்ரிசர்வ்டு பெட்டிகளும் இருக்கிறது. அதனால் எந்தெந்த தேதியில் எங்கேருந்து எந்த ட்ரெயின் கிளம்புது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ சமீபத்தில் ஈரோட்டிலிருந்து சென்னை போயிட்டு சென்னையிலிருந்து நாகர்கோவில் வரைக்கும் ஒரு சிறப்பு ரயில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு மற்றொரு இடத்துக்கு போகக்கூடிய ட்ரெயின். அதற்கு நல்ல வரவேற்பு இருந்ததுனால மீண்டும் அது மாதிரியான ஒரு ரயில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பரில் ஈரோட்டில் இருந்து புறப்பட்டு சென்னை எழும்பூர் போயிட்டு அங்கே இருந்து செங்கோட்டை வரைக்கும் இந்த ரயில் இயங்க இருக்கிறது. ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி செவ்வாய்க்கிழமைகளில் இந்த ரயிலானது ஒரே ஒரு வாரம் மட்டும்தான் ஈவினிங் நாலு மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் ஈரோட்டில் இருந்து சென்னை எழும்பூருக்கு அன்று இரவு பதினொன்று முப்பதுக்கு போய் சேர்கிறது. அப்படி சேரக்கூடிய ரயில் ஒரு காமணி நேரம் காத்திருப்புக்கு அப்புறம் பதினொன்று நாற்பத்தி அஞ்சுக்கு புறப்பட்டு அங்கே இருந்து விழுப்புரம், திருச்சி, திண்டுக்கல் வழியாக இந்த ரயிலானது செங்கோட்டைக்கு மறுநாள் காலையில் பதினொன்று முப்பதுக்கு சென்று சேர்கிறது. அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது இருபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரில் ஜனவரி பதினாலாம் தேதி செங்கோட்டையில் இருந்து இந்த ரயில் சென்னை நோக்கி புறப்படுகிறது. நைட்டு எட்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் ஒன்பது நாற்பது மணிக்கு சென்னை எழும்பூர் வருகிறது. ஒன்பது ஐம்பதுக்கு அங்கிருந்து புறப்பட்டு அன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு போத்தனூர் வரை இயக்கப்படுது. கிளம்புறது ஈரோட்டில் இருந்து தான், ஆனால் போய் சேர்றது போத்தனூர் வரைக்கும். அதே மாதிரி சில நாட்களுக்கு முன்பு ஒரு சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டது. அது என்னன்னா, திருநெல்வேலியிலிருந்து புறப்பட்டு செங்கல்பட்டு வரைக்கும் செல்லக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ். அந்த எக்ஸ்பிரஸ் மீண்டும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இரண்டு நாட்கள் இயங்குகிறது வாரத்தில். வெள்ளிக்கிழமை இந்த ரயிலானது இயங்க இருக்கிறது. வருகிற ஒன்பது மற்றும் பதினாறாம் தேதி திருநெல்வேலியில இருந்து காலையில் மூணு நாற்பத்தி அஞ்சு மணிக்கெல்லாம் இந்த ரயில் புறப்பட்டு செங்கல்பட்டுக்கு அன்று மதியம் ஒன்று பதினஞ்சு மணிக்கு போய் சேர்ந்துருது. அன்னைக்கே, அதாவது ஒன்பது மற்றும் பதினாறு புதன்கிழமைகளில் ரிட்டன் இந்த ட்ரெயினானது செங்கல்பட்டுல இருந்து பிற்பகல் மூணு முப்பது மணிக்கு கிளம்பி மறுநாள் நள்ளிரவு இரண்டு மணிக்கு இந்த ரயிலானது திருநெல்வேலியை வந்தடைகிறது. அதே மாதிரி சனிக்கிழமையிலையும் இந்த ட்ரெயின் இயக்குறாங்க. திருநெல்வேலியிலிருந்து செங்கோட்டை வரைக்கும் போ திருநெல்வேலியிலிருந்து செங்கல்பட்டு வரைக்கும் போகிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் சனிக்கிழமைகளில் இயங்கக்கூடிய ரயில் வெள்ளிக்கிழமை மூணு முப்பதுக்கு மத்தியானம் கிளம்புறதுக்கு பதிலாக அஞ்சு மணிக்கு மாலை புறப்பட்டு மறுநாள் காலை மூணு மணிக்கு திருநெல்வேலியை சென்றடையும் அப்படின்னு தகவல் இருக்கிறது. இதுலையும் அன்ரிசர்வ்டு பெட்டிகள் இருக்கிறது.
மட்டும் இல்லாமல் இது சேர் கார் வகையிலான பெட்டிகள் மட்டும்தான் இதில் இருக்கும். நம்ம முன்னாடி பார்த்த ஈரோடு சென்னை செங்கோட்டை ரயில்லையும் சேர் கார் வகையிலான பெட்டிகள் மட்டும்தான். அதே மாதிரி ஈரோடு ரயில் தவிர்த்து சென்னைக்கு மீண்டும் ஒரு ரயில் இயக்கப்படுகிறது. திருநெல்வேலியிலிருந்து புறப்பட்டு சென்னை எழும்பூர் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில் இது ஒரு வாரம் மட்டும் இயங்க இருக்கிறது. ஜனவரி மாதம் எட்டாம் தேதி நைட்டு பதினொன்று பத்துக்கு திருநெல்வேலியில இருந்து புறப்பட்டு மறுநாள் காலை பத்து முப்பது மணிக்கு இந்த ரயிலானது தாம்பரத்தை சென்று அடையும். தாம்பரத்தை தாண்டி எக்மோர் வரைக்கும் இயக்கப்படுகிறது. வழக்கமாக இயக்கப்படக்கூடிய ரயில்கள் எல்லாமே தாம்பரம் வரைக்கும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இந்த ரயிலானது எக்மோர் வரைக்கும் இயக்கப்படுகிறது. அதே மாதிரி ஜனவரி ஒன்பதாம் தேதி மறுநாள் இந்த ரயிலானது மத்தியானம் பன்னெண்டு முப்பது மணிக்கு பகல் நேரத்தில் திருநெல்வேலிக்கு வரணும்னா இந்த ட்ரெயினை யூஸ் பண்ணிக்கலாம். அங்கிருந்து கிளம்பக்கூடிய ரயிலானது அன்னைக்கு நைட்டு பதினொன்று முப்பதுக்கெல்லாம் திருநெல்வேலியை வந்தடைகிறது. இது வழக்கமான பாதையில் செல்லக்கூடிய ரயில் தான். இறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் ராமேஸ்வரம் தாம்பரம் ரயில். ஆனால் இந்த ரயில் போகக்கூடிய ரூட்டு அங்கே இருந்து மானாமதுரை காரைக்குடி வரைக்கும் வந்துட்டு காரைக்குடியில் இருந்து திருவாரூர் வழியாக இந்த ரயில் இயங்க இருக்கிறது. இந்த ரயிலானது இரண்டு நாட்களுக்கு இயங்க இருக்கிறது. ஜனவரி பதிமூணு மற்றும் இருபது செவ்வாய்க்கிழமைகளில் ராமேஸ்வரத்தில் இருந்து நைட்டு எட்டே காலுக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் பத்து பதினஞ்சு மணிக்கு தாம்பரத்தை சென்றடையும். அதே மாதிரி ரிட்டர்ன் டைரக்ஷனில் ஜனவரி பதினாலு இருபத்தி ஒன்று புதன்கிழமைகளில் தாம்பரத்திலிருந்து மதியானம் இரண்டு மணிக்கு புறப்பட்டு மறுநாள் மூணு முப்பது மணிக்கு சென்று சேர்கிறது. இந்த ரயிலானது திருவாரூர் வழியாக இயங்குகிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். இது பயனுள்ளதாக இருந்திருக்கும். நன்றி, வணக்கம்.